பரம கருணை கொண்டு புவனம் காக்க வந்த பக்த வச்சலனே சரணம். பரம கருணை கொண்டு புவனம் காக்க வந்த பக்த வச்சலனே சரணம். முக்தி தாயகனே சரணம். மகா பெரியவா சரணம். மகா பெரியவா சரணம். பரம கருணை கொண்டு புவனம் காக்க வந்த பக்த வச்சலனே சரணம். பரம கருணை கொண்டு புவனம் காக்க வந்த பக்த வச்சலனே சரணம். முக்தி தாயகனே சரணம். மகா பெரியவா சரணம். மகா பெரியவா சரணம். வேதம் சாஸ்திரம் காக்க வேள்வி பல புரிந்த வேந்தர் பெருமானே சரணம். வேதம் சாஸ்திரம் காக்க வேள்வி பல புரிந்த வேந்தர் பெருமானே சரணம். முக்தி தாயகனே சரணம். மகா பெரியவா சரணம். மகா பெரியவா சரணம். முறுக்கு விற்று வந்த முதிர்ந்த கிழவிக்கொரு முக்தி ஞானமளித்தீரே. முறுக்கு விற்று வந்த முதிர்ந்த கிழவிக்கொரு முக்தி ஞானமளித்தீரே. முக்தி தாயகனே சரணம். மகா பெரியவா சரணம். மகா பெரியவா சரணம். பாதம் நோக பல காத தூரம் நடை பயின்று பாரதத்தை காத்தீர். பாதம் நோக பல காத தூரம் நடை பயின்று பாரதத்தை காத்தீர். முக்தி தாயகனே சரணம். மகா பெரியவா சரணம். மகா பெரியவா சரணம். ஞானம் தானம் தவ மோனம் என்ன என்று ஞாலத்தோர்க்கு உரைத்தீரே. ஞானம் தானம் தவ மோனம் என்ன என்று ஞாலத்தோர்க்கு உரைத்தீரே. முக்தி தாயகனே சரணம். மகா பெரியவா சரணம். மகா பெரியவா சரணம். பரமசிவனும் நிரே பரந்தாமன் நிரே பரபிரம்மே சரணம். பரமசிவனும் நிரே பரந்தாமன் நிரே பரபிரம்மே சரணம். முக்தி தாயகனே சரணம். மகா பெரியவா சரணம். மகா பெரியவா சரணம். பரமசிவனும் நிரே பரந்தாமன் நிரே பரபிரம்மே பிரம்மமே சரணம். பரமசிவனும் நீரே பரந்தாமன் நீரே பரபிரம்மே சரணம். முக்திதாயகனே சரணம். மகா பெரியவா சரணம். மகா பெரியவா சரணம். பரம கருணை கொண்டு புவனம் காக்க வந்த பக்த வத்சலனே சரணம். பரம கருணை கொண்டு புவனம் காக்க வந்த பக்த வத்சலனே சரணம். முக்திதாயகனே சரணம். மகா பெரியவா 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 சரணம்.